வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். வெள்ளியோட விலை ஒரு அளவை தாண்டி உயர்ந்தனால மீண்டும் பார்த்தீங்கன்னா கடுமையான சரிவில் காணப்படுது. அதே போல தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா சரிவில் முடிஞ்சிருக்க மேற்கொண்டு கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி இருபத்தி மூணாக காணப்பட்டது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுறதுனால மீண்டும் ஒரு கிராம் நூற்றி இருபத்தி மூணாம் பத்து கிராம் ஆயிரத்தி இரநூத்தி முப்பதாம் ஒரு கிலோ ஒரு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரமா காணப்படுது. அதோட உச்சபட்ச விலை தொட்டதிலிருந்து இது வரைக்கும் வெள்ளியோட விலை தொடர் சரிவின் மூலமா ஆறாயிரம் ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இதே வேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அடுத்து இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை எந்த மாதிரி இருக்கு, எந்த அளவுக்கு சரியும் அப்படிங்கிறத இங்க பார்க்கலாம். இருபத்தி நாலு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுது. கடந்த இரண்டு வாரங்களில் ஏற்றங்கள் போக சரிவு மட்டுமே எட்நூத்தி எழுபத்தி ரெண்டா காணப்படுறதுல ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூத்தி முப்பத்தைந்தாம், கால் பவுனோட விலை இருபதாயிரத்தி அறுநூத்தி எழுபதாவும், ஒரு சவரனோட விலை பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓராயிரத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு ஹைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே வேலை நம்ம அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை எந்த மாதிரி இருக்கு, எந்த அளவுக்கு சரியுங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் கடந்த இரண்டு வாரங்களில் தெளிவாக சொன்னால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூத்தி இருபது ரூபாய் சவரனுக்கு வீழ்ச்சி அடைஞ்சு காணப்படுது. ஏற்றங்கள் எல்லாம் போகவே இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை இந்த சரிவின் காரணமாக ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறாம், எட்டு கிராம் அதே போல வந்து பார்த்தீங்கன்னா சவரன் விலை எழுபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி இருபதாக காணப்படுற விலையில கால் பவுனோட விலை பதினெட்டாயிரத்து முந்நூற்றி எண்பது ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த ரேஞ்சில் இருக்குன்னா எழுபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி இருபதாக காணப்படுது. மேற்கொண்டு எழுபத்தி ஐந்தாயிரத்துலேருந்து நம்மளுக்கு அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு அறுநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக சரிவில் காணப்படுற இந்திய அமெரிக்க பங்குச் சந்தைகள் இப்போ வலுப்பெற்று வரவிருக்கும் வாரத்தில் மேலும் அதிரடியான ஏற்றங்களை சந்திக்க வாய்ப்புகள் மிக அதிகமாக காணப்படுது.